கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான காலை நேர தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம், John chapter four verse forty eight. அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உயர் ராஜாவினுடைய வீட்டிலிருந்து வந்த உயர் அதிகாரியிடம் தான் பேசுறாரு. ஆனா அவர் அவனுக்கு மட்டும் சொல்லல, அங்க இருக்கிற எல்லா, அதாவது கலிலேயாவில் உள்ள மக்கள் எல்லாருக்கும் அவர் இங்க வந்து இந்த செய்தியை சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீங்க அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள். நீங்க நல்லா புரிந்து கொள்ளணும். இந்த புஸ்தகத்தை எழுதுகிற யோவான், அப்போஸ்தலனாகிய யோவான், இந்த புஸ்தகம் எதற்காக எழுதினேன் அப்படிங்கிறத இருபதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்துல சொல்லிடுறாரு. எதற்கு? நீங்க எல்லாரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று அவர் மேல் விசுவாசம் வைத்து நீங்கள் நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த புஸ்தகத்தை எழுதினேன்னு சொல்லிடுறாரு. மொத்தமே ஏழே ஏழு அதிசயங்களை தான் இந்த புஸ்தகத்துல அவர் எழுதுறார். இருபத்தி ஓராவது அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்துல சொல்லும்போது என்ன சொல்றாரு? அவர் செய்த அற்புதங்களெல்லாம் எழுதுனா புஸ்தகம் எவ்வளவு புஸ்தகம் எழுத முடியாது, இந்த உலகமே காணாத அளவுக்கு எழுதணும்னு சொல்லி. ஆனா அவர் எதற்காக ஏழு ஏழு சூஸ் பண்ணி எழுதுனேங்கிறாரு? நீங்க இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, அதன் மூலமாய் நீங்கள் நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்று. அப்படி சொல்லுகிற அப்போஸ்தலராகிய யோவான் ஒரு காரியம் செய்கிறார். இந்த ஒவ்வொரு அதிசயம் பண்ணும்போதும் அடையாளங்கள், சைன்ஸ் என்று சொல்லக்கூடியதான் சொல்றாரு. இந்த அடையாளங்கள் என்ன செய்யணும்னா, யார் இந்த அடையாளத்தை செய்கிறாரோ அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் இங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துன்னு சொல்றார். அதாவது சயின்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்ப ரோட்ல வந்து நமக்கு ஒரு பலகை இருக்குது, என்ன போட்டிருக்கிறாங்க? இப்ப நீங்க மதுரையில இருக்கிறீங்க, சென்னைக்கு போக போறீங்கன்னா சென்னைன்னு போர்டு போட்டு நானூத்தி தொண்ணூத்தி ஒரு கிலோமீட்டர்னு போட்டிருக்குன்னா அது சென்னை இல்லை, அது மதுரையில தான் இருக்கு, மதுரைக்கு வெளியே இருக்குது, சென்னை அங்கே இல்லை. நீங்க நானூத்தி தொண்ணூத்தி அந்த பாதையில போகணும். இப்ப நீங்க லண்டன்ல இருக்கிறீங்க, மான்செஸ்டர் போகணும்னா மான்செஸ்டர்னு போர்டு போட்டு நமக்கு எம் ஒன்னு போட்டிருந்துச்சுன்னா எம் ஒன்ல எத்தனை மைல்னு போட்டிருக்குன்னா அது மான்செஸ்டர் இல்லை. அதே போல ஒவ்வொரு பட்டணத்துல இருந்தும் நீங்க வந்து போகும்போது ஒரு இடத்துக்கு போறதுக்கு நீங்க போர்டு போட்டிருந்தாங்கன்னா அது வந்து அடையாளம், ஆனா அது இல்லை, அது வந்து ஊர் இல்லை. அப்ப என்னன்னா, அடையாளம் என்பது என்னன்னா அதை செய்கிறவற்றை கொண்டு போய் சேர்க்கணும். அந்த விசுவாசத்துல உங்களை கொண்டு போய் சேர்த்தாதான் அது சரியா வரும். அப்போ இங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த அதிகாரிகிட்ட சொல்லும்போது என்ன சொல்றாரு?
அவரை மட்டும் அட்ரஸ் பண்ணாம அந்த கலிலேயாவில் உள்ள மொத்த பகுதியில் உள்ள மக்களுக்கும் சொல்றாரு, நீங்க வந்து என்னன்னா அந்த மாதிரி அடையாளங்களையும் அதிசயங்களையும் பார்த்தீங்கன்னா தான் நீங்க வந்து விசுவாசிப்பீங்க. ஏன்னா உங்களுடைய விசுவாசம் நான் யாருங்கிறதுல வர்றதில்ல, நீங்க அடையாளங்கள்ல தான் விசுவாசிக்கிறீங்கன்னு. இந்த நாள்ல இந்த வசனத்தை நீங்க ஆண்டவர் உங்கள்கிட்ட சொன்னா எப்படி எடுத்துக்கிறீங்க? தயவு செய்து சிந்திச்சு பாருங்க. நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மெய்யான தேவனுடைய குமாரன், அவர் மூலமாய் எனக்கு ரட்சிப்பு இருக்கிறது என்கிற ஒரே காரியத்தினால நீங்க அவரை விசுவாசித்து அவரை பிடித்து கொண்டிருக்கிறீர்களா? இல்ல அதிசயங்கள்னாலையும் அற்புதங்கள்னாலையும் நீங்க பிடித்து கொண்டிருக்கிறீர்களா? ஏன்னா அதிசயத்தினாலையும் அற்புதத்திலையும் பிடித்து கொண்டிருந்தீங்கன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு காரியத்திற்கு உங்களுக்கு அதிசயம் நடக்கவில்லை இல்ல அற்புதங்கள் நடக்கவில்லை என்று சொல்லும்போது உங்களால என்ன பண்ண முடியாது, அந்த விசுவாசத்துல பலப்பட முடியாது. இங்க இந்த உயர் அதிகாரி அவன் தன்னுடைய விசுவாசத்தில் பலப்படுவதற்காக ஆண்டவர் இந்த காரியத்தை குறித்து சொல்றாரு. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க ஆண்டவர் மேல விசுவாசம் வச்சிருக்கிறீங்களா? நல்லா சிந்திச்சு பாருங்க. ஒரு தகப்பன் பிள்ளைக்கு உள்ள உறவுல தகப்பன் மேல வைத்திருக்கிற பாசம், தகப்பன் தன் பிள்ளையின் மேல் வைத்திருக்கிற பாசம், இந்த உறவின் அடிப்படையில தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பலப்பட வேண்டுமே ஒழிய, தகப்பன் தனக்கு சாப்பாடு போடுறாரு, தகப்பன் தனக்கு வீடு கொடுத்திருக்காரு, தகப்பன் தனக்கு செலவு காசு கொடுக்கிறாரு, தகப்பன் என்னை பராமரி பராமரிக்கிறார் என்பதற்காக நாம் அவரோட இருக்க முடியாது. அதாவது என்னன்னா, இது வந்து இந்த உறவுல வந்து என்ன இருக்குன்னா ஒரு ஆளோட இருக்கணும். அந்த ஆள் அவரோட இருக்கக்கூடிய அந்த உறவுல தான் நீங்க வளர முடியும். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாள்ல நீங்க தேவனை விசுவாசிக்கிறவர்களாய், அவர் செய்த அதிசயங்கள்னால அல்ல, அவர் செய்த அற்புதங்கள்னால அல்ல, அவர் உங்களுக்கு உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்ததுனால அல்ல, அவர் யார் என்பது, அவர் என்னுடைய தேவன், அவர் என்னை ரட்சிக்கிற ரட்சகர் என்று அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் ஒவ்வொருவரும் வளர வேண்டும். அதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வாராக. நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, யாரெல்லாம் உம்மை விசுவாசிக்க முடியாமல் ஆண்டவரே ஸ்ட்ரகிள் பண்றாங்களோ, யாரெல்லாம் போராடுறாங்களோ, அவர்கள் எல்லோரும் நீர் யார் என்பதை அறிந்து உம்மிடத்தில் விசுவாசம் வைக்கிறவர்களாய் வளர எங்கள் தேவன் ஒரு உன்னத கிருபை கொடுக்க வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை காலை சந்திப்போம்.